Bigg Boss midnight லைவ்ல 3 முக்கிய நிகழ்வுகள் நடந்தது. ஒன்னு, பார்வதியை வெளியேற்றிய பிக் பாஸ். ரெண்டாவது, லைவ் ஸ்ட்ரீம் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல நைட்ல கட் பண்ணியிருந்தாங்க. அந்த அரை மணி நேரம் என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்றத பார்க்க போறோம். மூணாவது, ஸோ திவ்யாவை எட்டி உடைத்த வினோத் அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவம் நிலவேறி இருக்கு. இந்த மூணுத்தை பத்தி டிஸ்கஸ் பண்றோம். வணக்க மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ சர் சர் சர்னு பல பேருக்கு ரெக்கமெண்டேஷன்ல காட்டும், எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த உதவியை நீங்க மறக்காம பண்ணிருங்க கைஸ். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா அந்த டாஸ்க் ஒன்று நடந்துச்சு இல்லையா? ஸோ ஒரு பக்கம் retro team versus modern, retro cinema versus modern cinema. அதுல நம்ம எபிசோட்ல மொதல் ரவுண்டு மட்டும் காமிச்சிருந்தாங்க, அமித் வெர்சஸ் சாண்ட்ரா. அதுல சாண்ட்ரா ஜெயிச்சிருப்பாங்க. அடுத்த ரவுண்ட் நடக்குது. ஓகே, அடுத்த ரவுண்டுக்கு யார் யார் போறாங்கன்னா கானா வினோத்தும் திவ்யாவும் போய் பார்ட்டிசிபேட் பண்றாங்க. பார்ட்டிசிபேட் பண்ணும்போது ஜட்ஜ் ஆகிய யாரு, பார்வதியும் இன்னொரு பக்கம் விக்ரம் நிக்கிறாங்க. அப்ப என்ன பண்றாங்க, வாழைப்பழத்தை தேட சொல்றாங்க. கானா வினோத் என்ன பண்றாரு, வாழைப்பழம், நானும் வாழைப்பழத்தோட வந்திருக்கேன். ஓகே, என்ன பண்றாரு கானா வினோத், வாழைப்பழத்தை எடுத்துட்டார். எடுத்துக்கிட்டு இப்படியே தேய்ச்சிட்டு இருக்கார். ஓகே, இப்படி தேய்ச்சிட்டு இருக்காரு. தேய்ச்சிட்டு இருக்க டைம்ல என்ன பண்ணிட்டாங்க ஜட்ஜஸ், அதை மேல தூக்குங்க, தூக்கி காட்டுங்க அப்படின்ற மாதிரி தூக்கி காட்ட சொல்றாங்க. யாரு, பார்வதி. ஸோ ஒரு பக்கம் இவங்க தூக்கி காட்ட சொல்றாங்க, அதுக்கு முன்னாடியே சூப்பர் சூப்பர்ன்ற டைலாக்கு பின்னாடி வியானா மூலமா வருது. ஸோ வாழைப்பழம் தேட சொல்றாங்க. வியானா வினோத்தோட டீமு, அவங்க சூப்பர்ன்றாங்க. இவங்க மேல தூக்கி காமிச்ச உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஆப்போசிட் டீம் வந்து அப்போஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கம் பிக் பாஸ் என்ன கேட்கிறாரு, தீர்ப்பு சொல்லுங்கன்ற மாதிரி பிக் பாஸ் கேட்கிறாரு. ஆப்போசிட் டீம் அதை அப்போஸ் பண்றாங்க. ஒரு பக்கம் இங்கிருந்து தகவல் வந்துருச்சு, ஜட்ஜே ஹெல்ப் பண்ணிட்டாங்க, இந்த வாழைப்பழத்துக்கு ஜட்ஜி சொல்லி கொடுத்துருக்காங்க, இது ஒத்துக்க முடியாது அப்படின்ற மாதிரி அமித்துல இருந்து எல்லாருமே வந்து இது ஒத்துக்க முடியாதுன்ற மாதிரி அப்போஸ் பண்றாங்க. ஒரு பாயிண்ட்ல பிக் பாஸும் தீர்ப்பு சொல்லுங்க போது என்ன பண்ணிட்டாரு இவரும் விக்ரமும் வந்து இல்ல இல்ல ஜட்ஜி சொல்லி கொடுத்துட்டாங்க, கையை மேல தூக்கி காமிக்க சொல்லிட்டாங்க, இது என்னால ஒத்துக்க முடியாது, இந்த ரவுண்ட் ரத்து செய்ய வேண்டும், ரத்து பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்த விக்ரம் வைக்கிறார் முன்னாடி. ஸோ ரெண்டு ஜட்ஜஸ்ல ஒரு பக்கம் அவங்க பாயிண்ட் கொடுக்கணுன்றாங்க, இவர் ரத்து பண்ணணுன்ற மாதிரி இருக்கு. ஸோ அங்க ஆர்குமெண்ட் நடக்குது. உடனே பிக் பாஸ் என்ன சொல்லிட்டாரு, ரீ ரவுண்ட்லாம் திரும்ப செகண்ட் ரவுண்ட்லாம் வைக்க மாட்டேன், ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவுக்கு வாங்கன்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லிட்டாரு. இதுல என்ன சொல்றாங்க, பார்வதி நான் கொடுத்தே ஆவேன், அதெல்லாம் இல்ல கொடுத்தே ஆவேன்ற மாதிரி சொல்றாரு. கானா வினோத் இல்ல இல்ல நான் அதை தொட்டு தேடி பார்த்துட்டு இருந்தேன்ப்பா, அவங்க தேடி பார்த்துட்டு நானே கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் தேடி பார்த்துட்டு இருந்தாலும் அவங்க தடுமாறிட்டு இருந்தாரா இல்லையா, தடுமாறிட்டு தான் இருந்தாரு. அதுக்கப்புறம் தானே வாழைப்பழத்தை மேல நேரா தூக்குறீங்க, கரெக்டா இல்லையா? அப்போ அந்த இடத்துல தப்பு யார் மேல, கானா வினோத் மேல தப்பு இருக்கு. ஏன்னா இவங்க சொன்னாங்க, ஐ மீன் அவர் கரெக்டாவே கண்டுபிடிச்சிருந்தாலுமே இவங்க சொன்னதால, இவங்க சொன்னதுக்கு அப்புறம் அவர் பண்ணா மாதிரி ஆக்ஷன்ஸ் வந்துடும், அவர் கரெக்டா பண்ணியிருந்தாலும். இப்படி நடக்குது. கானா வினோத் ஒத்துக்கலாம் முடியாது, எங்களுக்கு பாயிண்ட் கொடுக்கணுன்ற மாதிரி டிஸ்கஷன் நடக்குது. விக்ரமே இல்ல 1 0 போடுங்க, இல்லைன்னா இந்த ரவுண்டு கேன்சல் கிடையாது, பண்ண முடியாது, ரீ ரவுண்டு 0 போடுங்க அப்படின்ற மாதிரி நடக்குது. ஸோ பார்வதி இல்ல இல்ல நான் ஒரு பாயிண்ட் கொடுத்தே ஆவன்ற மாதிரி மாத்தி மாத்தி ஆர்குமெண்ட் நடந்துகிட்டே இருக்கு. எப்படி மாத்தி மாத்தி ஆர்குமெண்ட் நடந்துட்டு இருக்கு.
ஒரு பாயிண்ட்ல சபரி உள்ள வராப்பல. சபரி வந்து என்ன சொல்றான், கத்திக்கிட்டே இருக்காங்க ரொம்ப நேரமா, ஒரு 5 நிமிஷத்துக்கு கத்தல் நடக்குது. சபரி உள்ள வந்து, ஏங்க இன்னும் 25 ரவுண்ட் இருக்குங்க, இப்பயே கத்திட்டு இருந்தா எதுக்குங்க, இந்த ரவுண்டு விட்டு நம்ம அடுத்த கட்டத்துக்கு போலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி சபரி பேச, கானா வினோத் உடனே உள்ள வந்து, நீ ஏன் பேசுற, தனி மனித கருத்துலாம் வேண்டாம், நீ கம்முன்னு இரு, பேசாத பேசாத பேசாதன்னு கானா வினோத் பேச ஆரம்பிச்சிடறாரு. உடனே என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப நேரம் சுச்சுவேஷன் கண்ட்ரோலை மீறி ஸ்டேல்மேட் ஆகுது. உடனே ரம்யா என்ட்ராகிறாங்க. ரம்யா என்ட்ராகி நான் கேப்டனா பேசுறேன், இப்போ இவ்வளவு நேரம் நான் பொறுமையா இருந்தேன், இப்போ நான் கேப்டனா சொல்றேன், அதை கேளுங்க அப்படின்ன மாதிரி ரம்யா உள்ள வந்துட்டாங்க. உள்ள வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, ரம்யா அதே தான் 25 ரவுண்ட் இருக்கு, 6வது ரவுண்ட்லேயே இப்படி போனா அடுத்த கட்ட ரவுண்டு நம்ம போக முடியாது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா திரும்ப அந்த ரவுண்டை இதை விட்டுட்டு அடுத்த கட்டத்துக்கு போகலான்னு ரம்யா சொல்ல வரும்போது, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது ரம்யா, நீ ஏன் சொல்ற, நீ எதுக்கு பேசுற, நானும் கேரக்டர் விட்டு வெளியே வரேன், நான் கேரக்டர் விட்டு வந்து நான் பேசுவேன், நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இது ரொம்ப முக்கியம், அதெல்லாம் விட முடியாது கிட முடியாதுன்ற மாதிரி கானா வினோத் பேசுறாரு. பார்வதி என்னால விட முடியாதுங்க, நான் எங்க விடணும், விட முடியாதுன்ற மாதிரி சொல்றாங்க. நான் ஜட்ஜா சொன்னேங்க அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல பிக் பாஸ் உள்ள வந்துட்டார். பிக் பாஸ் உள்ள வந்துட்டு பார்வதி கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. பார்வதி நீ என்ன பண்ண, என்ன சொன்ன, பிக் பாஸ் அதை மேல தூக்கி காட்டுங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஜட்ஜா வந்து நான் காமனா சொன்ன மாதிரி சொன்னேன் அப்படின்றத சொல்றாங்க. இப்போ காமனா சொல்லணும்னா ஃபர்ஸ்டே இந்த கேமுக்கு முன்னாடி உங்களுக்கு டவுட் இருந்தா மேல தூக்கி காட்டுங்கன்னு சொல்லியிருக்கலாம். அதே கேம்ல போயிட்டு கரெக்டா வாழைப்பழத்தை அவங்க டீம்மேட் எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு விஷயத்த சொன்னா அது காமனா சொன்ன மாதிரி ஆகுமா? ஆகாது. உடனே பிக் பாஸ் என்ன சொல்லிட்டாரு, நீங்க சொன்னது காமனா சொன்னது கிடையாது, உங்க டீம்மேட் இருக்கும்போது சொன்னதால உங்க டீம்மேட் எடுத்த மாதிரி தான் கணக்காகும், நீங்க ஜென்ரலைஸா சொன்ன மாதிரி இருக்காது, இந்த ரவுண்டு தப்பு தான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பார்வதிக்கு சொல்லிடுறாரு. ஸோ இப்போ அடுத்த கட்ட ரவுண்டு நடக்கும். எப்படி அடுத்த கட்ட ரவுண்டு நடக்கும், ஆனா ஒரு சிறிய மாற்றத்தோட நடக்கும்ன்றத சொல்லிட்டு பார்வதி அந்த நடுவர் பொசிஷத்திலிருந்து நீக்கப்படுகிறார், வெளியேற்றப்படுகிறார் என்ற மாதிரி பிக் பாஸ் பார்வதியை வெளியே தள்ளிட்டார். ஏன்னா அந்த பிரச்சனை ரொம்ப அசால்ட்டா முடிச்சிருக்கலாம். இல்ல நம்ம வந்து ரெண்டு பேருக்கும் ஈக்குவலா வந்து 0 போட்டு போலான்னு, தப்பு அவங்க மேல இருக்கு, தப்பு அவங்க மேல வச்சுக்கிட்டு அதை நியாயப்படுத்துறது சரி கிடையாது. பிக் பாஸ் வந்து ரீ ரவுண்டு போலாம், ஜட்ஜை மாத்துங்கன்ற மாதிரி அடுத்து சாண்ட்ரா ஜட்ஜ் ஆயிட்டாங்க. சாண்ட்ரா மற்றும் விக்ரம் பார்வதிக்கு ஒரு பெரிய மொக்கையை கொடுத்து பிக் பாஸ் உட்கார வச்ச தருணத்தை நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து ரவுண்டு ஸ்டார்ட் ஆகுது. அடுத்த ரவுண்டு ஸ்டார்ட் ஆகும்போது என்ன நடக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, கண்ணை கட்டு கானா வினோத் இப்படி வராரு, பக்கத்துல திவ்யா நிக்கிறாங்க. கானா வினோத்தை கட்டு இப்படி கூட்டு வந்து நிற்கும் போது இவருடைய கை வந்து திவ்யா கணேஷோட உடம்பு செஸ்ட் பக்கம் போயிருது. ஐ மீன் அவர் கண்ணு க்ளோஸ்ல இருக்கு, இப்படி நகர்ந்துட்டே போகும்போது அது தெரியாம போய் பட்டுருது. ஸோ கானா வினோத் திவ்யாவோட கையை எடுத்துட்டு போது இன்டென்ஷனல் கிடையாது, அது தெரியாம நடக்குது, அன்இன்டென்ஷனலா நடக்கிற விஷயம். அப்படி நடந்த உடனே என்ன பண்ணிருக்காங்க, அது ஆக்ஷன் அப்படிதான். உடனே என்ன பண்ணிட்டாங்க, அவ காலை எடுத்து அவங்களுமே இது ஐ மீன் இது கை போச்சு, அது பட்டுச்சா இல்லையான்னு நமக்கு தெரியல, விஷயம் இல்லை, இப்படி கை போச்சு. உடனே என்ன பண்ணிட்டாங்க, திவ்யா காலை எடுத்து கானா வினோத் காலை மெரிச்சா மாதிரி அந்த கொலுசு சத்தம் ஒன்று கேட்கும், காலை மெரிச்சா மாதிரி இருக்கும், மெரிச்சுட்டாங்க.
உடனே வந்து சாரினே, உடனே என்ன பண்ணிட்டாங்க, திவ்யா மெரிச்சிட்டு சாரின்ற மாதிரி ஒரு பக்கம் கானா வினோத்துக்கிட்ட கேட்கறாங்க. உடனே கானா வினோத் காலை மெச்சிட்டு சாரி கேட்பியான்ற மாதிரி அவர் ஒரு ஃபோர்ஸா ஒரு மிதி மிதிப்பாரு. அது யார் மேலேயும் படலை, அது தப்பி தவறி பின்னாடி இருக்கிற விக்ரம் மேலேயும் படல, திவ்யா மேலேயும் படல. அப்படி பட்டிருந்தா அது ஒரு பெரிய பிரச்சனை. பட் அவங்க சாரி, அவங்க தெரியாம தான், தெரிஞ்சே யாராவது மெரிப்பாங்களா, தெரியாம தான் மெரிச்சிருப்பாங்க. அதுக்கு கானா வினோத் திரும்ப போயிட்டு நான் நீ என்ன மெரிச்சல நான் மெரிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஆர்குமெண்ட் போறது எனக்கு வேஸ்ட்டு. அது கானா வினோத் பண்ணது பெரிய பெரிய தப்பு, அது பண்ணியிருக்க கூடாது அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். அது எதுவுமே இன்டென்ஷனலா நடக்கல, கண்ணை கட்டியிருக்காங்க ரெண்டு பேருக்கும், நீங்க தெரியாம போயிருக்கீங்க, அவங்களும் தெரியாம காலை மெச்சிருக்காங்க, சாரியும் கேட்டாச்சு, முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் என்ன மெரிச்சிட்டியேன்றதுக்காக திரும்ப போயிட்டு அவர் ரியாக்ட் பண்ணியிருக்க வேண்டாம் அப்படின்றது தான். அது அந்த ஒரு சுச்சுவேஷன் நடந்து டிபேட் ஆயிட்டு இருக்கு. பட்டுதுன்னு எபிசோடு கட்டு, லைவ் ஃபுட்டேஜ் கரெக்டா மணி 12 ஆகுது. 12 மணிக்கு போயிட்டு லைவ் போய் ஒரு விளம்பரம் போயிட்டு லைவ் வந்து பார்த்தா எது வருது, வைல்டு கார்டு என்ட்ரி வந்தாங்களே, வைல்டு கார்டு என்ட்ரி வந்து நைட் டிஸ்கஸ் பண்ணாங்களே, அந்த டெலிகாஸ்ட் ஒரு அரை மணி நேரம். அந்த அரை மணி நேரத்துல என்னென்ன நடந்து போச்சு. ஆக்சுவலா வந்து ஒரு கோளாறு போல ஸ்ட்ரீம் பண்றவன் 3வது டிசம்பர் நைட்டை போடுறதுக்கு 3வது நவம்பர் நைட்டை போட்டு விட்டான். 3வது நவம்பருக்கும் அவன் 3வது டிசம்பருக்கும் குழம்பி போய் அங்க டெக்னிக்கல் கிச்சில் மாறி வந்துருச்சு. அதுக்கு நடுவுல போயிட்டு வரத்தாங்காட்டியும் டாஸ்கே கம்ப்ளீட் ஆகி முடிஞ்சிச்சு. உடனே விக்ரம் கிட்ட வந்து அந்த விஷயத்த பேசி விக்ரம் மெதிக்கலன்ட்டாரு. கானா வினோத்தும் விக்ரம் கிட்ட பேசி சாரி கேட்டாச்சு, அந்த இடத்துல முடிஞ்சு போச்சு. கானா வினோத் சத்தமா மெச்சார் தான், ஆனா அது யார் மேலேயே படல அப்படின்றதால அவருக்கு லக்கா போயிடுச்சு. அடுத்து பார்வதி கிட்ட வந்து பேசுறாங்க. பார்வதி நீ பண்ணது தப்பு, உன்னாலதான் ஒரு பாயிண்ட் எனக்கு போச்சுன்ற மாதிரி கானா வினோத் சொல்றாரு. ஆனா நீ பண்ணது கூட தானே தெரியல, நீ கூட தானே இப்படி பண்ண அப்படின்ற மாதிரி கானா வினோத் மேல பார்வதி கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க. ஸோ ஆக்சுவலா என்ன சொல்றாங்க, நீ கூட தான் காலம் மெரிச்சுன்னு. இந்த பாரு, நீ ஜட்ஜா ஒழுங்கா அந்த இடத்துல பதில் சொல்லியிருந்தீங்கன்னா எனக்கு பாயிண்ட் போயிருக்காது, கரெக்டா இருக்குன்ற மாதிரி கானா வினோத் கேட்கற கொஸ்டின் நியாயம் தான். இன்னொரு பக்கம் பார்வதி என்ன சொல்றாங்க, நீ காலம் மெரிக்கிற காலம் மெரிச்சுன்னு. எப்பா அது நான் அதை விக்ரம் கிட்டே பேசிட்டேன், அவரே பேசி சால்வ் பண்ணிட்டாரு, இதை பத்தி நீ பேசாத உற்றுன்ற மாதிரி லாக் பண்ணிட்டு, இல்ல நீ கூட தான் பத்தனல, வியானா கத்தன மாதிரி நீயும் கடைசி ரவுண்ட்ல வியானா கத்தனல அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் தூக்கி வைக்கிறாங்க கானா வினோத் மேல. அடுத்து சபரியை கூப்பிட்டு, சபரி நான் டாஸ்க்கு அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தானே, அவங்க கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் கத்தினேன், அதுக்கு முன்னாடி கத்தினேன் போது சபரி வந்து ஓப்பனா சொல்லிட்டான், இல்ல இல்ல அவர் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கத்தினாரு, முன்னாடிலாம் கத்தல, அவர் கரெக்டா தான் கேம் பிளே பண்ணிருக்காருன்ற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. ஸோ ஒரு பக்கம் ஸோ இவர் போய் இது பண்ண, அதுக்கு பார்வதி அந்த ஜட்ஜ்மெண்ட் ஒழுங்கா கொடுக்காம வெளியேற்ற, லைவ் ஸ்ட்ரீம் கட்டாக, இதெல்லாம் பார்க்கும்போது என்ன ஏதோ சம்திங் ஃபிஷியா இருக்குமோன்ற மாதிரி நீங்க சந்தேகப்படலாம். அந்த சந்தேகத்துல என்ன, ஒரு பக்கம் அந்த டீம் கானா வினோதன் டீம் வந்து 9 பாயிண்ட்டும், இன்னொரு பக்கம் அதான் ரெட்ரோ வந்து ஜெயிச்சிருக்கு, மாடர்ன் ஜெயிச்சிருக்கு, ரெட்ரோ தோத்துருக்கு அப்படின்றதான் முதல் நாள் நிலவரம். ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.